ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எதை பற்றி அப்படின்னா, இந்தியாவில் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படக்கூடிய மக்களின் எண்ணிக்கை நாள்தோறும் அதிகமாயிட்டே இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா சராசரியாக 7,70,00,000 மக்கள் சர்க்கரை நோயினால் தீவிரமாக பாதிப்படைந்துள்ளனர். சர்க்கரை நோயின் பாதிப்பு காரணமாக காலில் வந்து புண்ணு ஏற்படும். அந்த புண்ணு வந்து ஆறாத புண்ணாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாவாங்க. சர்க்கரை நோயினால் உடலில் பல பாதிப்புகள் ஏற்படும். அதில் முக்கியமான ஒன்று காலில் புண் ஏற்படுவது. ஸோ இதுக்கான மருந்து அப்படின்னு சொல்லி நம்ம போனோம் அப்படின்னா அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ 2000லேருந்து 50,000 வரைக்கும் கூட அதுக்கு வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து மருந்துகள் வந்து இருக்குது. ஸோ சாதாரண மக்கள் வந்து அதை ஈஸியாக வந்து வாங்கி உபயோகப்படுத்த முடியாது. அந்த புண்ணை வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான மருந்து போட்டு பாதுகாக்கலை அப்படின்னா கிட்டத்தட்ட காலையே வந்து இழக்க நேரிடும். ஸோ நம்ம இப்போ முன்னாடி இருந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு கூட சர்க்கரை நோயின் காரணமாக காலில் கட்டவரலை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து பரவுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து சர்க்கரை நோயின் பாதிப்பு உச்சமாக இருக்கும் பொழுது சில நேரங்களில் காலையே இழக்க நேரிடும். ஸோ அதற்காக அதன் விளைவாக ஸோ உடலில் மற்றும் உள்ளத்தில் ஏகப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டு மிகப்பெரிய மனச்சோர்வு அடையும் நிலைக்கு மக்கள் சென்று விடுவார்கள். ஸோ அந்த அடிப்படையில் அதற்கான ஒரு தீர்வாக வந்திருக்கு ஒரு விஷயம். ஸோ அதை பற்றி உங்கள்கிட்ட கட்டாயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Ador Biomed India private limited அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி பொள்ளாச்சியில் வந்து இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தேங்காய் நீரில் இருக்கக்கூடிய நீரை எடுத்து அதை மதிப்பு கூட்டு செஞ்சு அதில் சில கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணி அதை வந்து சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட புண்ணை அதை வந்து காய வைப்பதற்காக ஸோ அந்த ஒரு தேங்காய் மூலமாக, தேங்காய் தண்ணீர் மூலமாக ஒரு ப்ராடக்டை வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த ப்ராடக்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து ரிசர்ச் பண்ணி இன்றைக்கி அதுக்கான பேட்டன்ட்டையும் வாங்கிட்டார் விவேகானந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய பொள்ளாச்சியைச் சேர்ந்த ஒரு நபர். இது உள்ளபடியே சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அருமருந்து அப்படின்னு தாங்க சொல்லணும்.
ஏன் அப்படின்னா இது அந்த புண்ணிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த லிக்விட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த லிக்விட்ஸு அதை வந்து எல்லாமே அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிறோம். அதாவது இந்த தேங்காய் தண்ணீரில் செய்யப்பட்ட ஒரு ப்ராடக்ட். ஸோ அதை வந்து மதிப்பு கூட்டு செஞ்சு சில கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணி அதில் நிறைய ஆக்சிஜன் வந்து எமிட் ஆகிற மாதிரி அதை வச்சுருக்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் எடுத்து அதை ஒரு பேண்டேஜ் மாதிரி நீங்கள் புண்ணில் வந்து வச்சிங்க அப்படின்னா ஆக்சிஜன் பரிமாற்றம் செய்யும். அந்த தேங்காய் தண்ணியால் செய்யப்பட்ட அந்த ப்ராடக்ட்டும் உங்கள் புண்ணுக்கும் இடையில ஒரு ஆக்சிஜன் பரிமாற்றம் வந்து நடக்கும் பொழுது உங்கள் காலில் உள்ள புண்ணு வந்து விரைவில் ஆறுவதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். ஸோ அதை வந்து அவர் என்ன சொல்கிறாரு, விவேகானந்த் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஸோ இந்த ப்ராஜெக்டை வந்து நான் யோசித்தப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தான் வந்து அப்ளை பண்ணேன். எனக்கு இதுக்கான ஒரு தேவை வந்து இருக்குது, ஒரு நீடு வந்து இருக்குது, உங்கள் சைடில் இருந்து ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து கேட்டிருக்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் 80 லட்சம் ரூபாயை அந்த ரிசர்ச்சுக்காக பயன்படுத்தி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க விவேகானந்த் அவருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் இன்னொருத்தவங்களோட ஒரு ஹாஸ்பிட்டலோட கம்பைன் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ அதன் அடிப்படையில் PSG college, medical college வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ இவர் பொள்ளாச்சியிலேருந்து PSG காலேஜில் வந்து ஒரு கொலாபரேஷனில் ஸோ அவங்க வந்து ரிசர்ச்சை வந்து தொடங்குறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அந்த தேங்காய் தண்ணியை கிட்டத்தட்ட வருடத்திற்கு 20 கோடி தமிழ்நாட்டில் வந்து வீணாக போகக்கூடிய தேங்காய் தண்ணீரை எடுத்து ஸோ அதிலிருந்து ஒரு மெடிசன்ஸ் வந்து தயாரித்து இன்றைக்கி வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய மாமருந்தாக, ஒரு அருமருந்தாக இன்றைக்கி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளபடியே அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நமது யூடியூப் சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது வந்து இன்னும் மார்க்கெட்டுக்கு வந்து வரலை. இது வந்து ஈஸியாக வந்து வாங்கக்கூடிய வகையில் தான் வந்து இதோடைய விலை நிர்ணயம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஈஸியாகவே வந்து 50 ரூபாய் 100 ரூபாய்க்கெலாம் கிடைக்கிற மாதிரி தான் வந்து சொல்லிக்கிறாங்க. ஆனால் இன்னும் வந்து மார்க்கெட்டுக்கு வரல. இப்போ தான் வந்து பேட்டர்ன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மிக விரைவில் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து வரவிருக்கிறது. ஸோ உள்ளபடியே வந்து விவேகானந்த் அவர்களுக்கு அவருடைய சீரிய முயற்சிக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துதலையும் நன்றியையும் வந்து நமது யூடியூப் சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.